ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். யாரோட பேர் எட்டு திக்கிலும் பரவும் அப்படின்னு நம்ம ஜோசியத்தில் பார்க்க முடியும்னா பார்க்கலாங்க. அதாவது அதுக்கு என்ன ஒரு விதிமுறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லக்னத்திலிருந்து நாலாம் அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் ஏதோ ஒரு ராசியில் இருப்பார். அந்த ராசியின் அதிபதி 10ஆம் ராசியின் அதிபதியோட கூடி எந்த ராசியில் நின்றாலும் சரி, அவங்களுடைய பேரு, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் எட்டு திக்கிலும் பரவும். நல்ல விவசாயம், நல்ல நிலபலங்கள், சொத்து பத்து அப்படின்னு சொல்லி நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோட இன்னொரு முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால், எங்களுக்கு இறைவன் அருள் பரிபூரணமாக இருக்குங்க. இந்த லக்கணத்துலேருந்து நாலாம் அதிபதி, இந்த நாலாம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமானவர் 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து எந்த ராசியில் நின்றாலும் சரி, அவங்களோட பேரு, புகழ், அந்தஸ்து எட்டு திக்கிலும் நிலைச்சி நிற்கிற மாதிரி பரவிடும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.